சேலத்தில் சோதனை நடத்தாமல் இருக்க கையூட்டு ஒழிப்புத்துறைக்கு கையூட்டு கொடுத்த வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரி கைது செய்யப்பட்டார். சேலம் கந்தம்பட்டியில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சதாசிவம் என்பவர் ஊர்தி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். இவர் அலுவலகத்தில் சோதனை செய்ய வரும் முன்பு தகவல் கூறுமாறு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளரான ரவிக்குமாரை தொடர்பு கொண்டுள்ளார். மாதம் ஐம்பதாயிரம் தருவதாகவும் முதற்கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் தருவதாகவும் அவரிடம் சதாசிவம் கூறியுள்ளார். இதுகுறித்து ரவிக்குமார் அளித்த புகாரின் பேரில் உணவகம் ஒன்றுக்கு பணத்துடன் சதாசிவத்தை வரவழைத்த கையூட்டு ஒழிப்புத்துறையினர் அங்கு வைத்து அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கையூட்டு ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கே கையூட்டு கொடுக்க முயன்ற அரசு அதிகாரி கைது செய்யப்பட்ட நிகழ்வு அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.